Hi friends, welcome to Y2K Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. பொதுவாகவே டிஃபன் ஐட்டம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது இட்லி தோசை தான். சில நேரத்தில் இட்லி தோசை செய்யறதுக்கு வீட்டில் மாவு இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த தக்காளி தோசையை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். 10 நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா மொறுமொறுன்னு டேஸ்டியான இந்த தக்காளி தோசையை ரொம்ப சுலபமாக நம்ம செஞ்சிடலாம். உப்புமா செய்கிற நேரத்தை விடவே ரொம்ப கம்மியான நேரத்தில் நல்லா கிறிஸ்பியான தக்காளி தோசை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க கிறிஸ்பியான தக்காளி தோசை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தக்காளி தோசை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய சைஸ் அளவில் இருக்க தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, 1/2 கப் அளவுக்கு ரவை, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். 1 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிலே அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்ச இந்த மிக்சரை ஒரு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம அரைச்ச இந்த மிக்சர் வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ண அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது இது கூட ஆட் பண்ணிடலாம். அது கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னமும் 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக இந்த பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். மாவோட கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு உங்களுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைனா இதே கன்சிஸ்டன்சி போதும். தக்காளி தோசை செய்யறதுக்கு தேவையான பேட்டர் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம தோசை சுட வேண்டியது தான். நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த பேட்டர் வந்து ஊற வேண்டியதில்லை. நம்ம இந்த பேட்டர் ரெடி பண்ண உடனே அதை நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். தோசைகள் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு வேணுங்கிற சைஸில் தோசை ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சமாக கேரட்டையும் கொஞ்சமாக வெங்காயத்தையும் தூவிக்கலாம். வெங்காயம் கேரட் இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். தோசைக்கு நீங்கள் எப்போவுமே எந்த அளவுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதே அளவுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். 2லேருந்து 3 நிமிஷம் போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தோசையை கவர் பண்ணி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. தோசையும் நல்லாவே வெந்துருச்சு. கருகாமல் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான தக்காளி தோசை ரெடி. அதிகபட்சம் இந்த தோசை சுடுறதுக்கு 5 நிமிஷம் இருந்தாலே போதும். இந்த தோசைக்கு தேங்காய் சட்னியே ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான தக்காளி தோசையை நம்ம ஈஸியாக செஞ்சுட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.